ஃப்ரீயா விடு ப்ரோ, வைப் பண்ணா எல்லாம் வைப் ஆயிரும்.
டேய், இப்ப நான் பாடுற முடியலடா இருக்கிறேன்.
மாமா நீ அஸ்ஸி.
என்னடா திட்டுறியா?
இல்லடா, அஸ்ஸினா ஆ கெத்து மாசு Makkamishi.
உன் சைட்ல ஃபால்ட்டை வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஒடி ஒளியிற?
போட்டே அதேதான் அதேதான், அப்படியே புடிச்சிக்கோ.
உன் சைட்ல ஃபால்ட்டை வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஒடி ஒளியிற? நாலு வால்ஸுக்குள்ள மட்டும் ரூல்ஸ் பேசி நடிக்கிற. நான் அதே ரூல்ஸ ரோட்ல பேசினா ஏன்டா வந்து கொலைகிற?
நான் முட்டா ஊதியா, எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு என்ன தக்காளி சட்னியா? என்னோட ரைம் ஸ்கீம் பார்த்து என்ன கிண்டல் பண்றியா? என்னடா சுண்டல் தரியா? ஏய்.
ஆட்டு தொட்டில ரோட்டு முக்குல ஒளிஞ்சு நிக்கிற ஒயிட் காய், ஜோப்ல வச்சிருந்த டைம் லிமிட் உள்ள காசு அடிச்சது nice try, nice try, nice try. Makkamishi பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் லக்கி. நோ மோர் பூமர் டாக்ஸி, ஏன்னா சார் ரொம்ப busy. First copy ball main T shirt போட்டா கூட அசி, இப்போ ரொம்ப குஷி. Makkamishi மகேஷ் டாவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்ட ஜெஸ்ஸி. நான் சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத்த போல ருசி, மிளகா போட்டு ருசி. இன்ஸ்டால்மெண்ட்ல ஹெட்போன் வாங்க கூட உனக்கு காசு இல்ல. இன்ஸ்டாகிராம்ல இன்சர்ட் பார்க்க ஓடி வர்றான் மாப்பிள்ள.
நான் சம்மர் டைம்ல ஆன்லைன் கோட்டை போட்டு சுத்துற புலி. எப்பா லேட் நைட்ல வாக்கிங் போய் நாய் கச்சி வலி.
வீட்ல ரொம்ப கண்டிஷன், என் பேர்ல நிறைய பெட்டிஷன். நான் ரூல்ஸ் மதிக்கும் மனுஷன், நீ பண்ற தப்பெல்லாம் மன்னிச்சன். நம்ம சிட்டி ஃபுல்லா பொல்யூஷன், சிற வேலைக்கு எதுக்கு கமிஷன்? நான் கேப்பேன் ஏன்னா சிட்டிசன், நம்ம விரல்ல இருக்கு சொல்யூஷன். Makkamishi பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற Michael lucky. No more boomer taxi, ஏன்னா சார் ரொம்ப busy. First copy ball main T shirt போட்டா கூட அசி, இப்போ ரொம்ப குஷி. Makkamishi மகேஷ் டாவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்ட ஜெஸ்ஸி. நான் சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத்த போல ருசி, மிளகா போட்டு ருசி.
ஐயா ஐயா.
அச்சமலையில சிட்டி ஃபுல்லா வெள்ள அரா கோயிங். அதை சேவ் பண்ணாம அப்போ விட்டு மக்கள் இப்போ பேயிங். மேட்ச் டிக்கெட் வாங்க நிப்போம், கோவில் லைன்ல நிக்க யோசிப்போம். கிரவுண்ட் வெளிய அட்டி போட்டு தோனி ஜெர்சி போட்டுப்போம்.
உள்ளூர் வெயில ஊர்கா எனக்குன்னு ஆட்டோ பாம சேர்ந்து குச்சின்னு சார்பு புள்ளைங்க காடிய பட்டின்னு வைபு கேத்த பாட்ட பாட்டின்னு டேடி காசுல பாடி வச்சுன்னு மாடி மேல லைல மஜின்னு நைட்டு ஃபுல்லா கொசுவ ஆச்சுன்னு லூப்பு மோட்ல லைஃப் ஓடின்னு அப்பாடாடி இருந்துடா அப்பா.
மச்சான், it's a long way to go.
Makkamishi பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் சி நோ மோர் பூமர் டாக்ஸி அண்ணா சார் ரொம்ப busy. Bus copy ball main T-shirt போட்டா கூட அசி இப்ப ரொம்ப குஷி. Makkamishi மகேஷ் டாவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்ட ஜெர்சி வேணான்னு சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத போல ருசி மிளகா போட்டு ருசி. Makkamishi.
Take this, take this.